கை ஆட்டுதேன்டா. ஆட்டக்கூடாது வீடியோ. தெளிவாக.
இதை கேளுங்க, 500, 550 ரூபா. நண்டு கெண்டப்படி எல்லாம் 550 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா.
60 ரூபா போடுங்களேன்.
60, 70, 80.
600 போடுங்களேன்.
600, 610 ரூபா.
20 ரூபா போடுங்க.
30 ரூபா.
40 ரூபா போடுங்க.
40 ரூபா, 50 ரூபா.
60 ரூபா போடுங்க.
60 ரூபா, 70, 80, 90, 700, 10 ரூபா.
80 போடுங்க. 700 போடுங்க. 20 ரூபா.
20, 30,
கட் பண்ணாம எடுத்துட்டு.
40 ரூபா போடுங்க.
40, 740, 40, 40.
அல்லா.
740 ரூபா. பாபாண்ணே.
போடு. அல்ல, அதை போடுங்க ராஜா, வேற எடுங்க ராஜா. மீன் எடுத்துக்கங்க.
அதே எடுத்திருக்கேனே நான் தான்
ஆ, எல்லாத்தையும் அள்ளிருங்க.
அதை எடுத்திருக்கணும் போதே அது பெச பண்ணி.
டேய் டேய், நீ என்ன இருக்கிறா? நீ என்ன வேணும் உனக்கு? நல்ல பொருள் வேற எடுறா, மீன் எடுறா.
ராஜா, நீ விட்டாலும் இங்க விடுற மாதிரி இல்லை இவன்.
வீணா போன.
செம்மையா இருக்கு. கண்டிப்பாக எடுத்துட்டீங்களே, அப்படியே போட்டுருவோம் ஸ்ட்ரைட்டாக அப்படி.
700 ரூபா விற்குமாடா?
750, 800, 800, 850, 900, 950, 1000, 1000 ரூபா.
கனவா.
1000, 1000, 1000, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா. போகாது, கனவா இருக்கு. 1010, 20, 50, 60, 1060, 70, 80, 90, 100, 110, 50, 1150, 60, 200, 1210, 210, 1210.
கொஞ்சம் வழி விட்டு.
ஆ, போடு ராஜா.
அங்கேயே நின்று.
போடு போடு ராஜா, பாத்துக்குவான்.
தம்பி, கொஞ்சம் ஓரமா நின்று வெடி வெடியுமா.
போடு.
பிச்சு பிச்சு உயிரோட இருக்குது.
இதான்.
உயிரோட இருக்கு.
150.
பாக்ஸு கிட்ட.
150 ரூபா, 50.
அந்த எக்ஸல் கிட்ட இருக்கு பாரு.
60, 60, 160 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 170 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 200 ரூபா, 200, 200. பிரிட்ஜிலே விளம்பிட்ட.
ஆ, கொஞ்சம் ஆளுங்கண்ணா.
தண்ணி ஊற்றி வச்சாங்கய்யா, ஏன் அப்படி பண்ணியா? இந்த பொடி 300 ரூபா, 300 ரூபா.
புத்து புத்து எடுக்க வேண்டியா? அப்படியே புத்து புத்து எடுக்க வேண்டியா? நம்மகிட்ட
300, 300, 300, 300 ரூபா, 300 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா,
கூட கூட கொண்டு வா.
340 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 360, 70, 370 ரூபா, 70, 70, 370 ரூபா. அவர்கிட்ட வேற சொல்லுங்கண்ணா.
ஆ, இது குறைச்சிடுறோம். 20 30 தான் குறைப்போம். சொல்ற மாதிரி தூக்குனா குறைச்சிக்குவோம்.
வாங்க வாங்க.
நச்சு பேசுறவன்ட்டு தான் குறைக்க முடியாது.
அண்ணா கூட கொண்டு வாங்க.
100 ரூபா. இதுதான் ராசு குழம்பெல்லாம்.
அண்ணா வண்டியில அடிச்சுங்க.
100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. 110 ரூபா, 20 ரூபா, 120 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 150 ரூபா, 150, 60, 160, 70, 170 ரூபா.
கூட கூட கொண்டு வாங்க.
தாடிட்டு கொஞ்சம் 110 ரூபா, 110 ரூபா, 20 ரூபா, 150 ரூபா கொடுங்க.
போடலாம், ஆனா செவக்கப்படாது.
அழியண்ண
போடுங்க.
அது ஐஸே இல்லை.
கருவாடு
எப்படி மீனை கொண்டாந்து போட்டு நாளைக்கு வாங்க வர மாட்டாங்க.
டேய், பேரை சொல்லி எழுதுங்க, பேரை சொல்லி எழுதுங்க.
மீன் தான் அப்படிங்க, மீன் தான். பார்த்து வைக்கணும் கண்ணை.
நண்டை கேளுங்க அப்படியே. நண்டு 400 ரூபா, 400 ரூபா. நண்டு 410 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 460 ரூபா, 60 ரூபா, 90, 490, 500, 510 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 570 ரூபா.
50 ரூபா இல்லைங்க. 90 ரூபா இல்லைங்க. 10 ரூபா இல்லைங்க. 30 ரூபா, 50 ரூபா.
வித்தாச்சு.
வாங்க வாங்க.
இல்லை ராகவா, எங்க போனாலும் நான் இடைஞ்சலுக்கு எவ்வளோ வேணும் வேணாம். ஆளை
இதை கேளுங்க. 100 ரூபா, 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 சிவகுமார் 100 ரூபா.
யாருங்க? ஆ ஏழை போட்டு முடிக்கிறேன். இந்தா அங்கே நிற்கிறான்டா.
என்ன பண்றது? கேட்கறது தான் கொடுக்க முடியும்.
கூட கூட கொண்டு வாங்க.
வெங்கடாபுரி 150 ரூபா, 50 ரூபா, 160 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 200 ரூபா, 200, 210 ரூபா, 210 ரூபா, 10 ரூபா, 210 ரூபா, தள்ளி ரூபா.
அண்ணா கூட வாங்கண்ணா. மீன் வாங்கிட்டு அங்கே வச்சுட்டு போயிடறாங்க.
ஏய் மீனத்தை போதுமா? நின்னுங்க, என்ன ரெண்டு ஏலம் பார்த்துட்டு போலாம்.
யாருங்கண்ணா?
நின்னுங்க, ரெண்டு ஏலம் பார்த்துட்டு போலாம். 300 ரூபா, 300 ரூபா, 350 ரூபா, 350, 50, 50, 50, 350 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா,
10 ரூபா, 10 ரூபா.
இது உயிர்படி, இது உயிர்படி.
70 ரூபா, 80 ரூபா, 380 ரூபா. சாருக்கு போட்டு விட்றோம்.
யாருக்கு பாது?
ஏய், அதுக்கப்புறம் சாருக்கு போடலாம்.
தூக்கி விட்றா, எடுக்காதடா.
ஆ கூட என்ன வாங்குற? கூட கூட கொடிட்டு கூட வாங்க அப்படியா? அண்ணா நவருண்ணா கொஞ்சம் கூட. அண்ணா கொஞ்சம் அவருங்க கொஞ்சம் அவருங்க. அந்த கனவை யார் வாங்கி கூட அப்படியே வச்சுருவாரு.
இதை கேளுங்க அப்படியே 200 200 200 250 ரூபா 50 ரூபா 50 ரூபா 250 ரூபா 50 ரூபா 50 ரூபா 250 ரூபா 60 ரூபா 260 60 260 ரூபா 60 ரூபா 260 ரூபா.
கூட கொண்டு கூட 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 கொண்டு வாங்க கூட இல்ல.
அவ்வளவுதான். எல்லாமே விற்க முடியுமா?
யாருக்குது?
250 ரூபா 50 ரூபா 50 ரூபா. மீன் நிறையா இருக்கு. 250 ரூபா 60 ரூபா 70 ரூபா 80 ரூபா 250 ரூபா 90 ரூபா 290 90 300 300 ரூபா 300 ரூபா 300 ரூபா 300 ரூபா 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா 40 ரூபா 50 ரூபா 350 350 50 50 50 350 50 50.
கொட்டு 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 கூட உண்டா?
அப்படியே முறைக்கிறான். விடுறானோ உடலையோ அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறான். 350 ரூபா சத்தியப்பு
ஆமாண்ணா.
ஆ போடுங்க போடுங்க. அட
பாபாண்ணா.
ஆ போடுங்க போடுங்க.
நீ வா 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 வா.
இல்ல எடுக்கிற கட் பண்ணாம.
நீ யாரு போடா? ஆ
எங்கே இருக்கு? ஆமாம்,
அப்படியே ஒரு 800 850 900 900 900 900 950
மூணு கூட கூட தாங்க.
10 10 10
950 50 50 990 1000 1050
990 1050
கூட கொண்டு வாங்க சொல்லிட்டேன்.
100 1100 100 முதல் பித்து 1190 1190 90 1190 ரூபா.
1090 190. என்ன நம்ம சரக்கு தானே, நம்ம சரக்கு தானே.
பாபாண்ணா
மெய்களே ரவுண்டா போட்டுங்க. நீ ரவுண்டா போடியா சொல்லிட்டேன், பார்த்துக்கிட்டேன்.
190
1000 ரூபா. ஆ போடு, தெரியாம. ஏய் சின்ன 1000 ரூபா, இவன் பண்டிகை பிறந்தவன் அதானே.
சின்னதா இருக்கிறேன்.
300 ரூபா 300 ரூபா மொத்தம் 300 ரூபா 300 ரூபா 300 ரூபா 310 ரூபா 10 ரூபா 10 ரூபா 20 ரூபா 330 ரூபா 40 ரூபா 50 ரூபா 350 ரூபா 50 ரூபா 50 ரூபா 350 ரூபா தண்டல்.
யார் சின்ன வியாபாரம் பார்க்குறான், காய் விட்டு வாங்கி பார்க்குறான். கூட உண்டா? கூட கூட உண்டானா? கூட எங்க பாரு அண்ணா, கூட எதுல சொல்ற?
ஏய் தள்ளுறா கூட எல்லாம் கொடுங்கடா. ஏன் என்னடா இப்படி மூணு வியாபாரம் இப்படி வச்சுக்கிட்டே?
எல்லாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
கூட கொண்டு வாங்க.
ரத்தமெல்லாம் வருது. ரெண்டு கூட இருந்தா கூட ரெண்டு கூட. இது யாருக்கு?
தண்டை தண்டை.
இந்தா, பாரு,
இல்லை இதை எழுதிக்கிங்க.
அங்கிட்டு போடா, காசு வாங்குடா.
யார் யார் வாங்கிட்டு போனாங்களா?
போலீஸ் பணம், போலீஸ் பணம். 200 ரூபா, 200 ரூபா, 210 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 50, 60, 70, 80, 90, 290 ரூபா, 290, 90, 90, 290 ரூபா. இளையராஜா, ஏன் ரவி இதை வாங்கக்கூடாதா? 290 ரூபா. ஆறு ஆறு ரவி இவரு
ரொம்ப நான் ரோடு
290.
ஐயா
எவ்வளவு போட?
அவ்வளோ மீன் இல்லை.
யாருக்கு கேக்குது? 150 ரூபா கொடுங்க. யாரு கொடுத்தாங்க? 100 100 150 ரூபா. யாரா இருந்தாலும் 100 ரூபாய்க்கு அங்கே கேட்டு வாங்க. வர்றேன்.
போடு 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 போடு.
ஏ கெழுத கேளுங்க, சூப்பர் கெழுத. அப்படியே 200 ரூபா, 210 ரூபா.